Bigg Boss Tamil Season 9 Vinoth தாங்க டைட்டில் வின்னரு. ஆனால் இந்த மாமா டிவி வினோத்துக்கு வந்து டைட்டில் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக பிளான் பண்ணுறாங்க. ஆனால் மக்கள் செல்வாக்கெல்லாம் வினோத்துக்கு தான் இருக்குது. டைட்டில் வந்து பாருக்கு கொடுக்க போகிறாங்க, இல்லைன்னா திவ்யா கொடுக்கறதுக்கு பார்க்குறாங்க, இல்லைன்னா மாமா டிவியில் உள்ளவங்களுக்கு கொடுக்க பார்க்குறாங்க. வினோத்தை வந்து காலி பண்ணுறதுக்கு வேலை சதி வேலை நடக்குது. விஜேஸ் வந்து போட்டு அடிக்கிறார் வினோத்தை. ஸோ நம்மளோட ஓட்ஸ் இன்னமும் அதிகமாக போடணும். வினோத்தை நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ வினோத்தை வந்து பெரிய அளவில் இன்னும் இது பண்ணாதான் வினோத்துக்கு டைட்டில் கிடைக்கும். ஒரு கேம் இல்லை, கேம் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஸோ பாதுகாக்கணும். அடுத்து சபரியை நாமினேட் பண்ணிட்டாங்க. சபரி நாமினேஷனில் வந்துட்டான் அன்றைக்கி. ஸோ சபரிக்கு வந்து ஓட்டு இருக்குது, பட் ஆனால் வந்து ஒரு மீடியம் தாங்க. ஸோ ஒரு ரியோ ராஜ் வந்தார்ல, அந்த மாதிரி ஒரு டாப் 5 வந்துட்டு போகலாம். இல்லைனா டாப் 5 வர்றதுக்கு முன்னாடியே பணப்பட்டி பல போட்டிகள் நடக்கும். ஸோ அப்போ கூட போனது நல்லது. சபரிலாம் பணப்பட்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறது நல்லது, அதான் நல்லது. அடுத்து திவ்யா திவ்யூ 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 திவ்யா வந்து நல்ல ஓட்டம் இருக்குங்க. பிஆர் ஹெவியாக வேலை செய்யுது. டைட்டில் வின்னர்லாம் ஆக முடியாது, கேம் ஆடணும். கோழி முட்டிக்கிட்டு அக்செப்டன்ஸே இல்லாமல் இருக்கிற பொண்ணை வந்து எப்படி டைட்டில் வின்னர் ஆக முடியும்? டைட்டில் வின்னர்லாம் ஆக முடியாது. மாமா டிவியாக பார்த்து சரி நல்ல பீஸாக இருக்கே டைட்டில் வின்னர் ஆக்கி விடுவோம் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் ஆக முடியும். மற்றபடி திவ்யா ஒரு ரன்னர் அப் டாப் 5 தான். அடுத்து கனி. கனியெல்லாம் இந்த வாரம் தூக்குறாங்க, இல்லைன்னா அடுத்த வாரம் தூக்கிடுவாங்க, இல்லைன்னா ஃபைனல்ஸு போகிறதுக்கு முன்னாடி தூக்கிடுவாங்க, இல்லைன்னா மிட் வீக்கில் தூக்கிடுவாங்க. ஸோ பார்ப்போம், கனியை வந்து மாமா டிவி ஃபைனல்ஸ் கொண்டு போகுதா, இன்ஃப்ளூயன்ஸில் ஃபேமிலி இன்ஃப்ளூயன்ஸில் போகுதான்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கனியை தூக்கிடுவாங்க தான் நினைக்கிறேன். அடுத்து அமித். அமித்தை இந்த வாரம் பாயசம் போட்டுருவாங்க. ஓட்டு இல்லை, ஒன்றும் இல்லைங்க. ஸோ கனிக்கும் ஓட்டு இல்லை. கைண்டாக இருந்தால் நல்லவங்களா இருந்தாலும் ஓட்டு கிடைக்காதுங்க. அது மாதிரி தான் அமித்து. கனி அந்த அளவுக்கு நல்லவா கிடையாது. அமித் ரொம்ப நல்ல மனுஷன். ஆனால் ஓட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதான் ஆதிரை சொல்கிற மாதிரி புரிஞ்சிக்கவே முடியல. ஸோ இந்த மனுஷனுக்கு ஓட்டை போட்டு ஏற்றுவாங்கன்னு பார்த்தா ஏற்ற மாட்றாங்க. What can we do? அடுத்து சுபிக்ஷா. சுபிக்ஷா கடலோடி நான், கடலோடி நான் அப்படின்னு பி பாக்ஸிங்லாம் போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ நல்ல பிளேயர், நல்ல ஒரு சின்சியாரிட்டி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக வந்து டாப் 5 வந்தால் நல்லாயிருக்கும். அடுத்து அரோரா பலூனக்கா, உலக உத்தமி அரோரா NOMINATION வந்துருச்சு. ஸோ இந்த வாரமாச்சும் தூக்குவீங்களாடா? தூக்குறீங்களா இல்லை டாப் 5ல கொண்டு வர்றீங்களா, இல்லை என்ன பண்ண போகிறீங்க? அரோரா வச்சு என்ன பிளான் பண்ணுறீங்க? மாமா டிவி சொல்லிடுங்க, சொல்லிடுங்கப்பா.
நாங்கள் தயாராக இருப்போம்ல. Aurora Sinclair NOMINATION வந்திருக்கு. அடுத்து Sandra Prajain, Sandra Amy. So ரெண்டு பிள்ளைங்க உள்ளே வருது. பிரஜைன் வர்றாரு, என்ன கொளுத்தி போட போகிறான்னு தெரில. ஸோ திவ்யா நாக்க பிடிக்க சாப்பிட்ற மாதிரி கேட்பாரா, பாரு எதுவும் கேள்வி கேட்பாரா? ஸோ எதுவும் சொல்ல முடியல. ஓட்டும் இல்லை அவ்வளோவா. வெயிட் பண்ணி பார்ப்போம். டாப் 5 கொண்டு வர பார்ப்பாங்க. அடுத்து விக்ரம் டாப் 5 வரணுங்க அவன். ஆனால் ஓட்டே இல்லைங்க, NOMINATIONில் இருக்கான், சொல்ல முடியாது. இன்னும் ஒரு பிக் விக்கெட் எடுக்கணும் இந்த வாரம், பயங்கரமாக ஒரு டிஆர்பி ஏற்றணும் முடிவு பண்ணி விக்ரம் தூக்குறாங்க கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேம் இல்லை, ஒன்றும் கிடையாது, முடிஞ்சு போச்சு. அடுத்து மற்றும் பாரு, பாரு வேறு லெவல் டைட்டில் வின்னர் பாரு. ஒன்று டைட்டில் வந்து வினோத்துக்கு, இல்லைன்னா பாருக்கு தாங்க. மற்றபடி பிஆர் டீம் வச்சு தான் மற்றவங்க பண்ண முடியும். இவங்களுக்கு ஆர்கானிக்காகவே இருக்குது. ஸோ பாரு வேறு லெவல். ஸோ பாரு தான் டைட்டில் வின்னர் ஆக போகுதுங்கிறது தான் நியூஸு. ஸோ உள்ளேருந்து வர நியூஸு. வெயிட் பண்ணி பார்ப்போம். வினோத் டைட்டில் வின்னரா இல்லை பாருவா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.